So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling king Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் Royal Rumble 2025 date and டைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேட் அண்ட் டைமை நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஷாக்கிங்காக ஒன்று இருந்தது. ஆக்சுவலி ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்தியன் டைம் என்ன அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா சண்டே February 2, அதாவது இப்போ வரப்போகிற சண்டே 2025 காலையில் 5:30 மணிக்கு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வெப்சைட்லேயும் சரி அதே மாதிரி சோஷியல் மீடியாலையும் போட்டிருந்தாங்க. நானும் அதை நம்பிட்டேன். பட் ஆக்சுவலி சரி எதுக்கும் டபிள்யூடைய அஃபிஷியல் பேஜில் போய் பார்த்தலாமேன்னு பார்க்கும்போது தான் எனக்கு பயங்கரமான ஷாக்கிங்கு. ஏன்னா அதில் date and time வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா February 2ஆம் தேதி காலையில் 4:30 மணிக்கு தான் ஷோவு. ஸோ டபிள்யூ வந்து 5:30 மணிக்கெல்லாம் ஷோ போட போகிறதில்ல, 4:30 மணிக்கே லைவ் ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்து தான் எனக்கு ஷாக்கிங் ஆச்சு. ஆக்சுவலி காய்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி டபிள்யூ வந்து அவங்க டைமை அந்த வெண்டருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கலாம். முந்தி 5:30ன்னு சொல்லியிருக்கலாம், இப்போ 4:30ன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே டைம் மாறும். ஏன்னா யூஎஸ்ஏ வந்து ரொம்ப பெரிய ஒரு கண்ட்ரியில் ஒரு ஏஷியன். ஸோ அதனால் டைம் வந்து டேட்லேயே சேஞ்ச் ஆகும். அந்த வகையில் இந்தியா போனஸில் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்போ காலையில் 4:30 மணிக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல பேருக்கு டிசப்பாயின்மெண்ட். 4:30 மணி அப்படிங்கிறது சில பேர் தூங்கிட்டு இருக்கிறது. 6:30 மணி அப்படின்னு சொன்னாலே மிட் நைட்டா 6:30 மணியா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. இந்த வகையில் இப்போது 4:30 மணிக்கு வேறு எப்படி பார்க்க போகிறீங்கன்னு தெரில. அண்ட் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் தான் நீங்கள் லைவாக பார்க்கணும். இந்த வருடம் ராயல் ரம்பிள் பொறுத்த வரைக்கும் மென்ஸ் ராயல் ரம்பிள் தான் பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் கூட நீங்கள் பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் VPN on பண்ணி USA select பண்ணி வச்சுக்கோங்க, இல்லாட்டா UK select பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது நெட்ஃப்ளிக்ஸ் வழியாக நீங்கள் ஃப்ரீயாகவும் பார்க்கலாம். ஃப்ரீயானா கண்ட்ரி ஏஜென்ட் இல்லாமல் பார்க்கலான்னு சொன்னேன், அதுக்குன்னு ரீசார்ஜ் பண்ணாமலாம் பார்க்க முடியாது. ஸோ வழக்கம் போல் நம்ம இந்தியாவில் சோனி ஸ்போர்ட் நெட்வொர்க்கில் தான் காலையில் 4:30 மணிக்கு லைவ் போட போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டட் ஷோ பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கும், ஈவினிங் 4 மணிக்கும், நைட்டு 9 மணிக்கும் போட போகிறாங்க. ஸோ ரிப்பீட்டட் ஷோ பார்க்குறவங்க அதுலேயும் பார்த்துக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க Wrestling king தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.